வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமானது. நம்ம வீட்ல தினமும் சாப்பாட்டுல போடுற ஒரு சின்ன கருப்பு மணி தான். ஆனா உலக வரலாற்றையே மாட்டிய மசாலா அதுதான் கரிமணி. கேரளாவின் கருப்பு பொன், மசாலாவுகளில் கிங்னு சொல்லலாம்னு இருக்கும் ஒரே பொருள். கரிமணிக்கு நம்ம நாட்டுல மதிப்பு எவ்வளவு இருந்ததோ அதை விட பல மடங்கு மதிப்பு பண்டைய நாடுகளில் இருந்ததுன்னு சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. இதோடு அதன் வரலாறு கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலே தொடங்கி இருக்கு. கேரளாவோட மலை காடுகள்ல இயற்கையாகவே வளர்ந்த இந்த கிளைம்பிங் வைன் அப்போதே பல நாட்டவர்களையும் இழுத்து வர்ற ஒரு மசாலா. அந்த காலத்துல சமுத்திரம் வழியாக வர்த்தகம் நடந்தது. அதுக்கு மசாலா பாதை மாதிரி ஒரு பெரிய வர்த்தக பாதை இருந்தது. இந்த பாதை வழியே அரேபியர், கிரேக்கர், ரோமானியர் எல்லாரும் இந்தியாவுக்கு வர்றாங்க. தங்கம் வாங்கன்னு வரல. அவர்களுக்கு வேண்டியது கரிமணி தான். அத்தனை மதிப்பு. ரோமானிய வரலாற்றுலவே எழுதியிருக்கு, ஒரு கிலோ கரிமணிக்கு 1 கிலோ தங்கம் கொடுத்தாங்கன்னு. அதே அளவுக்கு இந்த மசாலா மதிப்பு வாய்ந்தது. இப்போ நாம கரிமணி செடியை பார்த்துடலாம். இதுக்கு பெயர் பைப்பர் நிகிரம்னு சொல்வாங்க. ஆனா நம்மளுக்கு அது முக்கியம் இல்ல. நம்ம கண்ணுக்கு தெரியற செடி எப்படி இருக்குன்னு தான் முக்கியம். ஒரு கொடி மாதிரி இருக்கும். எந்த உயரமான மரம் இருந்தாலும் அதை சுத்தி சுத்தி மேலே ஏறும். தேங்காய் மரம், பனை மரம், சில்வர் ஓக், எந்த மரமோ அது தானாகவே பிடிச்சுக்கிட்டே மேலே போயிடும். இதோட காய்கள் முதல்ல பச்சை நிறமா இருக்கும், பஞ்ச் பஞ்சா இருக்கும். அது ரெடியான பிறகு அதை வெயிலில் 3 நாள் போட்டாதான் நம்ம பிளாக் பெப்பர் ஆகுது. ஒரே செடியிலிருந்து பலவிதம் செய்யலாம். பச்சை மணியாக கிரீன் பெப்பர், தடிப்பா இருக்கும் பிளாக் பெப்பர், பொத்தலை சீவி பண்ணு ஒயிட் பெப்பர். இவையெல்லாம் ஒரே செடியிலிருந்து தான் வருகுது. சிறிது ப்ராசஸ் மாற்றம் தான் வேறுபாடு. கரிமணி வளர்க்க கேரளா தான் ஏன் பெர்ஃபெக்ட் இடம்? இதற்கெல்லாம் காரணம் கேரளாவின் இயற்கை. அங்க மழை அதிகமா வரும், காற்று சூடாவதில்லை, எப்போதும் நன்கு ஈரப்பதம் இருக்கும். வெஸ்டர்ன் காட்லிருந்து வரும் குளிர்ச்சி மிக்க காற்று, மண் கூட செழிப்பான லேட்டரைட் சாயில், நிழல் தரும் மரங்கள் பிளென்டி, இப்படி எல்லாம் சேர்ந்து பெப்பருக்கு ஹெவன் மாதிரி இருக்கும் சூழல். அதனால தான் உலகத்திலேயே சிறந்த தரமான கரிமணி இதே கேரளாவில் தான் கிடைக்குது. கேரளாவின் இடுக்கி, வயநாடு, கோட்டயம், எர்ணாகுளம் இங்க எல்லாமே கரிமணி உற்பத்தியில் சூப்பர்மான இடங்கள். அதே மாதிரி கேரளா பார்டர்ல இருக்கும் தமிழ்நாட்டோட கன்னியாகுமரி மாவட்டமும் மிகச்சிறந்த தரம் தரும் இடம். அங்கும் கேரளா மாதிரி வெதர் தான். உடல் நலத்துக்கு கரிமணி கொடுக்கும் பயன் ரொம்பவே பெரிது. நம்ம முன்னோர்கள் இதை ஒரு மருந்து மாதிரி பார்த்தாங்க. இதுல இருக்கும் பைப்பரின்னு சொல்லப்படும் சாரம் ஜீரணத்தை சீக்கிரமா செய்துவிடும். குளிர், இருமல், தொண்டை வலி வந்தா வீட்டுல சுக்கு கஷாயம் கொடுப்பாங்க இல்லையா? அந்த கஷாயத்துக்கு பவர் கொடுக்கிறது கரிமணி. இது உடம்புல இருக்கும் தேவையில்லாத கொழுப்புகளை கரைக்கவும் உதவும், இம்யூனிட்டியை அதிகரிக்கவும் உதவும், உடம்புல உள்ள இன்ஃப்ளமேஷன் குறையவும் உதவும். அதனால இன்று மாடர்ன் ஆய்வுக்கூடங்களும் பெப்பர் நல்லதுன்னு சொல்லுது. சமையல் பக்கம் பார்த்தா நம்ம இந்திய கறிக்கு இந்த மணி தான் ஃபிளேவர். ஆனா இந்த ஃபிளேவர்ல இந்தியா மட்டும் முடிஞ்சுடல, உலகம் முழுக்கப்பா பரவி போச்சு. Italy pasta, France soups, Middle East kebabs, Korean ramen, எங்க பார்த்தாலும் பெப்பர். பல ஷெஃபுங்க கூட சொல்றாங்க, பழையதாங்க இல்லாத நல்ல கேரளா மணியா இருந்தா டிஷ் என்கிட்டே ஆல்ரெடி பாதி பர்ஃபெக்ட்னு சொல்லுது. பெப்பருக்கு மார்க்கெட் டிமாண்ட் எப்போதும் ஸ்டெடி. ஒரே ஒரு full grown vine 2 to 3 kilo அளவுக்கு ட்ரை பெப்பர் கொடுக்கும். ஒரு கிலோக்கு 500ல இருந்து 700 ரூபாய் லோக்கல் மார்க்கெட்ல.
அது கெமிக்கல் இல்லாம ஆர்கானிக்னா அது 1000 ரூபாய்க்கும் மேல் போயிடும். எக்ஸ்போர்ட் குவாலிட்டினா இன்னும் அதிகம். இதை மெயின்டைன் பண்ணுவது ரொம்ப லேசு. சின்ன நிழல், நல்ல மண், காலக்காலமா தண்ணி, வருடத்துக்கு ஒரு தடவை மேன்யூர். இப்படி சிம்பிள் மெயின்டெனன்ஸ்ல நல்ல லாபம் வரும். கிட்டத்தட்ட கேரளா, கன்னியாகுமரி எல்லாம் பெப்பர் பிளஸ் கோகோனட் ஃபார்மிங்னு ஒரு ஸ்பெஷல் காம்போ பிராக்டிஸ் பண்றாங்க. இரண்டுக்கும் ஒரே அளவு பராமரிப்பு. அந்த நிழலுல பெப்பர் வைன் தாக்காமல் நல்லா வளர்ந்து விடும். இரண்டிலிருந்தும் வருமானம் இரட்டிப்பு. சிறிய சில தகவல்கள் சொல்லிக்கிறேன். ரோமானிய படையினருக்கு சில சமயங்களில் சம்பளமே கரிமணி வடிவில கொடுத்திருக்காங்க. யூரோப்பியன் நாடுகள்ல ராஜாக்கள் பெப்பர் பேக்ஸை ட்ரெஷர் வால்ட்ல வைத்திருக்காங்க. அதே அளவுக்கு இது மதிப்பு இருந்தது. கேரளாவுல தயாராகிற டெல்லிச்செரி பெப்பர் இன்னும் இன்று பல ஃபாரின் செஃப்ஸ் கிட்டவே கோல்டன் ஸ்டாண்டர்ட் மாதிரி. நம்ம வீட்டு சமையலுக்கு தேவையான கரிமணி தான். ஆனா அதன் பின்னால் ஒரு பெரிய உலக வரலாறு இருக்கு. ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை மாற்றிய சக்தி இருக்கு. கேரளாவின் மலைப்பகுதி, மலை, இயற்கை, அங்க மக்களின் அறிவு எல்லாம் சேர்ந்து தான் இந்த கருப்பு பொன் உலகத்துக்கு சென்றது. இவ்வளவு படிச்சீங்கன்னா கரிமணி ஒரு சாதாரண பொருள் இல்லைன்னு ரொம்ப தெளிவா புரியும். நம்ம இந்தியாவின் பெருமை, நம்ம சமையலின் ராணி, மருந்தின் துணை, உலக வரலாற்றின் சாட்சியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானையும் அழுத்துங்க. மீண்டும் ஒரு சூப்பர் டாபிக்கோட சந்திப்போம். நன்றி நண்பர்களே.